அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கால்டுவெல். கால்டுவெல் அப்படின்னாலே எல்லாருக்கும் பொதுவாக என்ன தோணும் அப்படின்னா திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம், இதை எழுதினவர் அப்படின்ற அந்த ஒரு வார்த்தை தான் எல்லாருக்குமே தெரியும். மற்றபடி அவருடைய வாழ்க்கையில் ஒரு சில பேருக்கு சில விஷயங்கள் தெரியும். சரி, அவரை பற்றி நிறையா விஷயங்கள் இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். இவர் கால்டுவெல் என்ன பண்ணுறாரு அப்படின்னா கிறிஸ்துவ மதத்தை பரப்புவதற்கும் கிறிஸ்துவ இந்துக்களை வந்து கிறிஸ்துவில மாற்றுவதற்கும் வந்து அவர் வராரு. அவர் வந்து கப்பலில் வந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரு பிரெஞ்சு கப்பல் வந்து அன்னை மேரி, அவர் வந்து ஒரு கப்பல் வந்து மோதிடுது. இவர் வந்து அன்னை மேரின்ற ஒரு கப்பல் வராரு, பிரெஞ்சு கப்பல் வந்து மோதிடுது. அதில் உயிர் பிழைச்சவங்க 6 பேரில் இவர் ஒருத்தர். இவர் என்ன பண்ணுறாரு, 1838 சென்னைக்கு வரார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு, திருநெல்வேலிக்கே போயிடறாரு. திருநெல்வேலி இடையன்குடிக்கு போயிறார். இவர் திருநெல்வேலிக்கு போகும்போது கிறிஸ்தவர்கள் மொத்தம் 600 பேர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில ஆண்டுகளில் பார்த்தோன்னா 1 லட்சம் கிறிஸ்தவர்களாக மாறிட்டாங்க. அதாவது 1 லட்சம் இந்துக்களை வந்து அவர் மதமாற்றம் செஞ்சு கிறிஸ்தவராக மாற்றிட்டாங்க என்ற காரணத்தால் இந்த ஒரு விஷயத்துக்காக அவருக்கு வந்து 1877 திருநெல்வேலி பிஷப்பாக அவருக்கு வந்து பட்டம் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இத்தகைய ஒரு சிறப்பு பெற்றவர் தான் கால்டுவெல். இப்போ திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலுக்கு வரும். இவர் வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலை வந்து எழுதுறாரு, ஆங்கிலத்தை எழுதுறாரு. இது வந்து என்ன, நேர்மறை விமர்சனங்களையும் எதிர்மறை விமர்சனங்களையும் அதில் வந்து எடுத்துன்னு வந்துடுது. அந்த நூலில் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னா, உலகத்தின் தொன்மையான மொழி வந்து தமிழ் மொழி, தமிழ் மொழியிலிருந்து தான் மற்ற மொழிகள் வந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. திராவிட மொழிகள் என்று சொல்லப்படக்கூடியவை மொத்தம் 12 மொழி. அந்த 12 மொழிக்கு தலையாய மொழியாக இருக்குது இது. திராவிடம் என்பது வேறு, ஆரியம் என்பது வேறு அப்படின்னு வந்து இவர் சொல்கிறார். உடனே திராவிடம் அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே அதை வந்து சரி, அது வந்து கரெக்டாக எழுதியிருக்காரு பண்ணியிருக்காருன்னு ஏற்றுக்கிட்டாங்க. அந்த சமஸ்கிருதம் படிக்கிறவங்க, ஆரியர்கள், இவங்கெல்லாம் வந்து அது வந்து தவறானது பொய்யானதுன்னு சொல்லி எதிர்மறை விமர்சனம் ஆயிடுச்சு. தமிழர்கள் அதில் சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, இவர் வந்து தமிழின் ஒப்பிலக்கணம் தான் சொல்லியிருக்கணும், ஏன் திராவிட மொழிகள் சொல்கிறாரு, தமிழ் தான் உயர்ந்தது, தமிழ் தான் தொன்மை அப்படி சொல்லாமல் திராவிட மொழி சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திராவிட மொழியில் தமிழ் மொழின்னு சொல்கிறக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு நிலை வந்து ஏற்பட்டுருச்சு. ஏன் அப்படின்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து சமஸ்கிருதம் தான் உலகின் தொன்மையான மொழி, அதுதான் கடவுள் மொழி, அதுலேருந்து தான் அனைத்தும் தோன்றினதுன்னு இருந்தது வந்து உடைக்கப்பட்டு தமிழ் தான் உலகத்தின் தொன்மையான மொழின்னு திராவிட ஒப்பிலக்கணத்தில் கால்டுவெல் சொன்னனால அவருக்கு நேர்மறை விமர்சனங்கள், எதிர்மறை விமர்சனங்கள், எதிர்ப்புகள் எல்லாமே அவருக்கு வந்து வந்துடுச்சு. திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் இந்த நூலில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொன்னது கால்டுவெல் சொல்கிறாங்க. அப்படி கிடையவே கிடையாது.
கால்டுவெலுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, இது எது பொறுத்து அமையுது அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம வந்து பார்க்கலாம். ஆரம்ப காலகட்டத்தில் எப்படின்னா, பூமியை மையமாக வச்சு தான் சூரியன் சுற்றுது அப்படின்னு வந்து பழங்காலமாக சொல்லிகிட்டே இருந்தாங்க, ஆண்டாண்டு காலமாக. ஜியார்டானோ_புருனோ வராரு. அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பூமியை மையமாக வச்சு சூரியன் வந்து சுற்றலை, சூரியனை மையமாக வச்சு தான் பூமியை சுற்றுதுன்னு சொல்லி அவர் யார் சொல்கிறார்? ஜியார்டானோ_புருனோ. அது கூட அவர் எப்படி சொல்கிறார் அப்படின்னா, நிக்கோலஸ்_கோப்பர்_நிக்கஸ் சொன்னது சரிதான் அப்படின்னு வந்து சொல்கிறார். இதை வந்து உலகம் ஏற்றுக்காமல் அவரை வந்து உயிரோட எரிச்சிடுறாங்க. ஏன்னா இவர் ஃபஸ்ட்டே சொல்லிட்டார். இது அது அந்த டைமில் கலிலியோ வர்றார். கலிலியோ வந்து சூரியனை மையமாக வச்சு தான் பூமி வந்து சுற்றுதுன்னு சொல்லி ஆதார ரீதியாக, அதாவது சான்றுகளுடன் அவர் வந்து எடுத்து உலகத்துக்கு வந்து நிரூபிக்கிறார். ஸோ ஜியார்டானோ_புருனோ வார்த்தைகளால் சொன்னதை வந்து கலிலியோ சான்றுகளுடன், ஆதாரங்களுடன், ஆவணங்களுடன் அதை வந்து வெளியிடுறார். இதே தான் வந்து கால்டுவெல்லையும் நடக்குது. கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் என்ற நூலில் சொல்லக்கூடிய அத்தனை கருத்துக்களும் ஏற்கனவே பல ஆண்டுகளாக, பல வருடங்களாக அது வந்து சொல்லப்பட்டு தான் வந்தது. அதாவது வார்த்தைகளாக இருந்தது அனைத்து விஷயங்களுமே. ஆனால் இதை வந்து ஒரு சான்றுகளோட ஆதாரங்களோட ஒன்றாக இணைத்து சான்றுகளெல்லாம் ஒன்றாக திரட்டி அவர் வந்து ஒரு புத்தகமாக அவர் வந்து கொண்டு வந்திருக்கார். அவ்வளோதானே ஒழிய இவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தான் இதை கொண்டு வந்தார் அப்படின்றது வந்து சொல்லவே முடியாது. ஸோ இந்த ஒரு விஷயம்தான் அவருடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம். அடுத்து என்ன பார்த்தோன்னா, அவர் இடையன்குடி, அந்த திருநெல்வேலி, அந்த இடையன்குடிகளை வந்து அவர் மதம் மாற்றார். அவர் வந்து எல்லாருமே கிறிஸ்தவ மதத்துக்கு மதம் மாற்றலை. யாரை மதம் மாற்றினார்னா, பனைமரத்தில் கல் இறக்குவாங்க, அதில் வந்து நாடார்கள் இருந்தாங்க. அந்த நாடார்களை மட்டும்தான் அவர் வந்து மதமாற்றம் வந்து செய்கிறாரு. ஏன் அது செய்கிறாருன்னா, மற்ற ஜாதிகளை சேர்ந்தவங்களை வந்து அவர் மதம் மாற்றலை. ஏன்னா மற்றவங்களை சேர்த்தா பிரச்சனை வந்துரும்ன்ற காரணத்துக்காக. இன்றைக்கும் அந்த இடையன்குடி அருகில் போய் பார்த்தா அந்த இடையர்களை வந்து அவர் மதமாற்றம் செய்யலை அப்படின்றது வரலாற்று ஆய்வாளர் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. தோ பரமசிவம் கூட இதை வந்து தன்னுடைய கட்டுரையில் கால்டுவெல்லை பற்றி சொல்லும்போது அந்த குறிப்பை வந்து சொல்லியிருக்கார். அடுத்து நம்ம வந்து பார்க்குறோம் அப்படின்னா, அவர் இன்னொரு புத்தகம் வந்து எழுதியிருக்கார். என்ன புத்தகம் அப்படின்னா, ஹிஸ்ட்ரி ஆஃப் திருநெல்வேலி, திருநெல்வேலி_சரித்திரம் அப்படின்ற ஒரு புத்தகம் வந்து எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்தியர்களுக்கு வரலாற்று அறிவு வந்து இல்லை, வரலாற்றை பற்றிய வந்து தெளிவான புரிந்து கொள்ளல் தன்மை இல்லை. அவங்க வந்து வரலாற்றையும் ஒரு விஷயத்தையும் சொல்லும்போது அதீத கற்பனையை வந்து சேர்த்து எழுதுகிறாங்க. ஸோ உண்மையான வரலாறு வந்து அவங்கக்கிட்ட வந்து இல்லை, கற்பனைகள் தான் இருக்குது. மேலும் வந்து இந்தியர்களுடைய வரலாறுன்றது கல்வெட்டுகளிலும் வந்து நாணயங்களிலும் தான் இருக்குது அப்படின்னு வந்து எழுதுறாரு கால்டுவெல். எதில் எழுதுறாரு அப்படின்னா திருநெல்வேலி_சரித்திரம் என்ற புத்தகத்தில் வந்து அவர் எழுதுறாரு. இது வந்து நிறையா பேர் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி, இவர் இது மாதிரி சொல்லக்கூடாது, எப்படி இந்தியர்களை வந்து தவறாக சொல்லலாம் அப்படின்னு வந்து அது ஒரு பிரச்சனை வந்து அவருக்கு ஏற்பட்டுருச்சு. இந்த பல்வேறு சூழ்நிலைகள் அவர் தன்னுடைய கடமைகளெல்லாம் முடிச்சுட்டு 1891 அவர் வந்து இறந்துறார். அவருடைய விருப்பப்படி என்ன பண்ணுறாங்க, அவர் எங்கே இறக்குறாருன்னா கொடைக்கானலில் அவர் வந்து இறக்குறார். அப்போ அதுலேருந்து இறக்குறதுக்கு இது கிடையாதுன்னா டோலின்னு சொல்லி ஒரு இதில் வந்து அவர் அங்கே வந்து இறக்கி ரயில் வண்டியில் மதுரை வழியாக திருநெல்வேலியை கொண்டு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் குதிரை வண்டியில் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய ஒரு தேவாலயத்தில் வச்சு பூஜை போட்டுட்டு அங்கேருந்து இடையன்குடிக்கு கொண்டு போய் அவரை வந்து அடக்கம் செய்கிறாங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அவருடைய மனைவியையும் அதே இடத்துல தான் அடக்கம் செஞ்சுருக்கிறாங்க கால்டுவெல். ஸோ இதுதான் கால்டுவெல்லுடைய வாழ்க்கை வரலாறு. நம்ம வந்து திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அப்படின்னா கால்டுவெல் மட்டும்தான் தெரிஞ்சிருக்கோம். எப்போவுமே ஒருத்தரை பற்றிய ஒரு விஷயத்தை வச்சு அவரை பற்றி நம்ம எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு பண்ணக்கூடாது. அவருடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு விஷயங்களையும் தெரிந்து கொண்டு தான் ஒருத்தரை பற்றிய முழு சிந்தனைக்கு நம்ம வந்து வரணும். ஸோ கால்டுவெல் இவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரும் போது அவருடைய வாழ்க்கையை வந்து நம்ம தெரிஞ்சுட்டு அவரை பற்றி புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.